டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 7th third டேர்மில் இருக்கக்கூடிய geography முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி 6th முழுவதும் இருக்கக்கூடிய geography, 7th first term second டேர்மில் இருக்கக்கூடிய geography வினாக்கள் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இத்தாலிய ஆய்வு பயணி அமெரிக்கோ வெஸ்புகி வந்ததை அடுத்து அமெரிக்கா என பெயரிடப்பட்ட ஆண்டு. இத்தாலிய ஆய்வு பயணி அமெரிக்கோ வெஸ்புகி வந்ததை அடுத்து அமெரிக்கா என பெயரிடப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி கிபி 1507. ரெண்டாவது வினா, மெக்சிகோ வழியாக செல்லும் அச்சக்கோடு. மெக்சிகோ வழியாக செல்லும் அச்சக்கோடு ஆப்ஷன் ஏ கடகரேகை. 3 வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைப்பது. வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைப்பது ஆப்ஷன் ஏ பனாமா நிலசந்தி. நான்காவது வினா, வட அமெரிக்காவின் உயரமான சிகரம். வட அமெரிக்காவின் உயரமான சிகரம் ஆப்ஷன் பி மெக்கன்லி சிகரம். ஐந்தாவது வினா, சியார் நிவாரா மலைத்தொடரை சியார் மாற்றே என அழைக்கும் நாடு. சியார் நிவாரா மலைத்தொடரை சியாரர் மாற்றே என அழைக்கும் நாடு ஆப்ஷன் டி மெக்சிகோ. ஆறாவது வினா, லாப்ரடார் அல்லது லாரன்சியன் பீடபூமி எங்கு அமைந்துள்ளது? லாப்ரடார் அல்லது லாரன்சியன் பீடபூமி எங்கு அமைந்துள்ளது? Option A Canada. ஏழாவது வினா, அப்பலேஷியன் மலைகள் எங்கு அமைந்துள்ளது? அப்பலேஷியன் மலைகள் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி ஐக்கிய அமெரிக்க நாடு. எட்டாவது வினா, வட அமெரிக்காவின் மேற்கு பீடபூமியில் ஓடும் ஆறு. வட அமெரிக்காவின் மேற்கு பீடபூமியில் ஓடும் ஆறு ஆப்ஷன் ஏ கொலம்பியா ஆறு. ஒன்பதாவது வினா, உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி. உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி ஆப்ஷன் டி சுப்பீரியர் ஏரி. பத்தாவது வினா, பெரிய சேற்று ஆறு. பெரிய சேற்று ஆறு என புனைப்பெயருடன் அழைக்கப்படும் ஆறு ஆப்ஷன் பி மிசிசிப்பி ஆறு. மிசிசிப்பி ஆறு. 11வது வினா, உலகின் முதல் கோதுமை ஏற்றுமதியாளராக திகழும் கண்டம். உலகின் முதல் கோதுமை ஏற்றுமதியாளராக திகழும் கண்டம் ஆப்ஷன் ஏ வட அமெரிக்கா. 12வது வினா, உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் நாடு. உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் நாடு ஆப்ஷன் ஏ கியூபா.
13வது வினா, கனடாவில் உலகின் மிக சிறந்த மீன்பிடி தளம். கனடாவில் உலகின் மிகச்சிறந்த மீன்பிடி தளம் ஆப்ஷன் ஏ கிராண்ட் பேங்க். 14வது வினா, கனடாவில் காகித தொழிற்சாலைகள் அதிக அளவில் காணப்படும் இடம். கனடாவில் காகித தொழிற்சாலைகள் அதிக அளவில் காணப்படும் இடம் ஆப்ஷன் பி ஒன்டாரியோ. 15வது வினா, செயற்கை இழை தயாரிப்பில் உலகில் இரண்டாம் இடம் வகிக்கும் கண்டம். செயற்கை இழை தயாரிப்பில் உலகில் இரண்டாவது இடம் வகிக்கும் கண்டம் ஆப்ஷன் டி வட அமெரிக்கா. 16வது வினா, மரக்கூழிலிருந்து கிடைக்கும் செல்லுலோஸ் மூலம் தயாரிக்கப்படும் செயற்கை இழை. மரக்கூழிலிருந்து கிடைக்கும் செல்லுலோஸ் மூலம் தயாரிக்கப்படும் செயற்கை இழை ஆப்ஷன் ஏ ரேயான். 17வது வினா, வட அமெரிக்காவில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம். வட அமெரிக்காவில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம் ஆப்ஷன் பி மெக்சிகோ. 18வது வினா, வடமேற்கில் அலாஸ்காவையும் தெற்கில் பனாமாவையும் இணைக்கும் நெடுஞ்சாலை. வடமேற்கில் அலாஸ்காவையும் தெற்கில் பனாமாவையும் இணைக்கும் நெடுஞ்சாலை ஆப்ஷன் ஏ பான் அமெரிக்கன். 19வது வினா, உலகின் மிகப்பெரிய ரயில்வே முனையம் எங்கு உள்ளது? உலகின் மிகப்பெரிய ரயில்வே முனையம் எங்கு உள்ளது? Option A Chicago. 20வது வினா, பரப்பளவின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய கண்டம். பரப்பளவின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆப்ஷன் பி ஆசியா. அடுத்து 21வது வினா, பரப்பளவின் அடிப்படையில் உலகின் இரண்டாவது பெரிய கண்டம். பரப்பளவின் அடிப்படையில் உலகின் இரண்டாவது பெரிய கண்டம் ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா. 22வது வினா, தென்கண்டம் என்று அழைக்கப்படுவது. தென்கண்டம் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ தென் அமெரிக்கா. 23வது வினா, உலகின் மிக நீண்ட மடிப்பு மலைத்தொடர். உலகின் மிக நீண்ட மடிப்பு மலைத்தொடர் ஆப்ஷன் சி ஆண்டிஸ் மலைத்தொடர். 24வது வினா, தென் அமெரிக்காவின் மிகப்பெரிய ஆறு. தென் அமெரிக்காவின் மிகப்பெரிய ஆறு ஆப்ஷன் பி அமேசான். 25வது வினா, ஆண்டிஸ் மலைத்தொடரின் உயரமான சிகரம். ஆண்டிஸ் மலைத்தொடரின் உயரமான சிகரம் ஆப்ஷன் பி அகான்காகுவா. அகான்காகுவா. 26வது வினா, உலகின் மிக அகலமான நதி. உலகின் மிக அகலமான நதி ஆப்ஷன் பி அமேசான். 27வது வினா, உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி. உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி ஆப்ஷன் பி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. 28வது வினா, ஆண்டிஸ் மலைத்தொடரில் அதிக அளவில் கிடைக்கும் கனிமம். ஆண்டிஸ் மலைத்தொடரில் அதிக அளவில் கிடைக்கும் கனிமம் ஆப்ஷன் ஏ தாமிரம், ஆப்ஷன் பி தகரம், ஆப்ஷன் சி மரகதம், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 29வது வினா, உலகின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பாக விளங்குவது? உலகின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பாக விளங்குவது ஆப்ஷன் பி அமேசான். 30வது வினா, உலகின் நுரையீரல் என அழைக்கப்படுவது? உலகின் நுரையீரல் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ அமேசான் காடுகள். 31வது வினா, தென் அமெரிக்காவின் மிகப்பெரிய பறவை? தென் அமெரிக்காவின் மிகப்பெரிய பறவை ஆப்ஷன் பி காண்டோர். 32வது வினா, உலகில் கோதுமை உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் முதன்மை நாடாக விளங்குவது? உலகில் கோதுமை உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் முதன்மை நாடாக விளங்குவது ஆப்ஷன் ஏ அர்ஜென்டினா. 33வது வினா, உலகின் காப்பி பானை என அழைக்கப்படும் நாடு? உலகின் காப்பி பானை என அழைக்கப்படும் நாடு ஆப்ஷன் டி பிரேசில். 34வது வினா, அதிக அளவிலான மாங்கனீசு இரும்பை கொண்டுள்ள நாடு? அதிக அளவிலான மாங்கனீசு இருப்பை கொண்டுள்ள நாடு ஆப்ஷன் டி பிரேசில். 35வது வினா, தாமிர உற்பத்தியில் இரண்டாவது மிகப்பெரிய நாடாக விளங்குவது? தாமிர உற்பத்தியில் இரண்டாவது மிகப்பெரிய நாடாக விளங்குவது ஆப்ஷன் டி சிலி. 36வது வினா, வட அமெரிக்காவின் மிகச்சிறிய நாடு? வட அமெரிக்காவின் மிகச்சிறிய நாடு ஆப்ஷன் பி கிரனடா. 37வது வினா, படகோனியா பாலைவனம் எக்கண்டத்தில் அமைந்துள்ளது? படகோனியா பாலைவனம் எக்கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி தென் அமெரிக்கா. 38வது வினா, வட அமெரிக்காவையும் ஆசியாவையும் பிரிப்பது? வட அமெரிக்காவையும் ஆசியாவையும் டேஸ் பிரிக்கிறது. ஆப்ஷன் ஏ பேரிங் நீர் சந்தி. ஆப்ஷன் ஏ பேரிங் நீர் சந்தி. 39வது வினா, சர்வே ஆஃப் இந்தியா தொடங்கப்பட்ட ஆண்டு? சர்வே ஆஃப் இந்தியா தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1767. 40வது வினா, நில வரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நில வரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B cartography. 41வது வினா, பொறுத்துக. பல்வேறு நாடுகளில் சூறாவளிகள் அழைக்கப்படும் பெயர்களை கொண்டு சரியாக பொறுத்துக. பல்வேறு நாடுகளில் சூறாவளிகள் அழைக்கப்படும் பெயர்களை கொண்டு சரியாக பொறுத்துக. இந்தியா, சீனா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா. இந்த சைடு சூறாவளிகள் சைக்ளோன், டைபூன், ஹரிகேன், சதர்லிபஸ்டர். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4.
42வது வினா, சுனாமி தமிழகத்தை தாக்கிய ஆண்டு. சுனாமி தமிழகத்தை தாக்கிய ஆண்டு ஆப்ஷன் பி 26/12/2004. 43வது வினா, 2004 சுனாமிக்கு பிறகு தமிழகத்தை தாக்கிய மிக மோசமான புயல். 2004 சுனாமிக்கு பிறகு தமிழகத்தை தாக்கிய மிக மோசமான புயல் ஆப்ஷன் ஏ கஜா புயல். 44வது வினா, சுனாமி என்பதன் பொருள். சுனாமி என்பதன் பொருள் ஆப்ஷன் சி துறைமுக அலைகள். 45வது வினா, சுனாமி எச்சரிக்கை மையம் இந்தியாவில் அமைக்கப்பட்டுள்ள இடம். சுனாமி எச்சரிக்கை மையம் இந்தியாவில் அமைக்கப்பட்டுள்ள இடம் ஆப்ஷன் டி ஹைதராபாத். 46வது வினா, பேரிடர் மேலாண்மை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. பேரிடர் மேலாண்மை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 2005. 47வது வினா, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள் ஆப்ஷன் பி 25/12/2005. 48வது வினா, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? ஆப்ஷன் ஏ உள்துறை. 49வது வினா, தீ விபத்து தொடர்பான அவசர சேவைக்கு அழைக்க வேண்டிய எண். தீ விபத்து தொடர்பான அவசர சேவைக்கு அழைக்க வேண்டிய எண் ஆப்ஷன் ஏ 101. 50வது வினா, ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டின் திடீர் நடுக்கம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டின் திடீர் நடுக்கம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் பி புவி அதிர்ச்சி.